கட்சியிலேருந்து வர்றவங்க வரவே கூடாது இல்லை, வந்திருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது. இப்போ ஆந்திராவில் என்டிஆர் ஆரம்பிக்கிற போது அங்கே 50 கட்சி கிடையாது, ஒரே கட்சி தொடர்ச்சியாக காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குது. ஸோ காங்கிரஸ் மேலே மக்களுக்கு அதிருப்தி வரும்போது அது ஒரே ஒரு கட்சி தான் அவர் ஆரம்பித்தார்.
இன்னொரு புதிய ஒரு கட்சி தான் இருக்குது.
அதுக்கான ஒரு ஸ்டேச்சரோடு இருக்கிற மக்கள் தெய்வமாக அவர் சினிமாவில் நடித்து நடித்து அதுவும் ராமராவும் இந்த மாதிரி கிருஷ்ணராவும் போட்டு போட்டு நம்ம மக்கள் கும்பிடுற வணங்கக்கூடிய ஒரு
ஆமா, தெய்வமே ஆட்சி பண்ணுது பான்ட்டாங்க.
அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டாராக இருந்தார். ஆரம்பித்தார், கட்சி ஆரம்பித்தார், கிளிக் ஆச்சு, சிஎம் ஆனார். ஸோ அப்படியும் நடந்திருக்கு. அங்கே இன்னொரு சூப்பர் ஸ்டார் ஆரம்பித்து வர முடியாமையும் ஆயிருக்கு.
ஃபெயிலியர் தான் ஆச்சு.
ஸோ அதனால் கூட்டம் வந்து வரும். கூட்டத்தில் இப்போ அவர் கூட்டத்திலே விஜய் கூடுற கூட்டத்தில் ஓட்டர்ஸும் இருக்காங்க, ஓட்டு இல்லாத ஆளும் இருக்காங்க. 15 வயசு பையன் பெண்களும் நின்று பார்க்குறாங்க, 16 வயசுலேயும் நிற்கிறாங்க, 17 வயசுலேயும் நிற்கிறாங்க, 18 கடந்து ஓட்டராக இருக்கணும்னு நிற்கிறாங்க.
ஆமா,
ஓட்டு இல்லாத போய் நிற்கிற இளைஞர்களுக்கு ஓட்டு போட முடியாது.
உண்மை.
ஆனால் ஓட்டோடு இருக்கிற இளைஞர்கள் போட மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. எதுக்கு 10 மணி நேரம் காற்று கடந்து ஒரு பின்னாடி வேனுக்கு பின்னாடி ஓடிட்டு கிடந்துட்டு ஏன் ஓட்டு போடாமல் போக போகிறான்?
ம்.
போடுவாங்க. ஸோ ஆனால் இதை தாண்டி இது வந்து விஜய் விஜய் அது போகிற இடத்துல கூட்டம்ங்கிறது அது வந்து ஒரு ஒரு மாயமான் மாதிரி. ரியாலிட்டியில் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு இடத்துல போய் பேசுகிறாரு, நேற்று பாண்டிச்சேரியில் பேசியிருக்காரு 2 நாளைக்கு. அதுக்கு வந்து இப்போ ஈரோடே வச்சுக்கோங்க, கடைசியாக பேசினார்.
ம்.
6 தொகுதி இருக்கிற ஒரு மாவட்டத்தில் உதாரணத்துக்கு வச்சுக்குவோம், வாக்காளர்களே 15 லட்சம் 16 லட்சம் பேர் வாக்காளர்கள். அங்கே இருக்கிற மக்கள் தொகை 30 லட்சம் இருக்கும் அந்த மாவட்டத்தில். 30 லட்சம் பேர் மக்கள் வாழுகிற ஒரு மாவட்டத்தில் ஓட்டர்ஸ் இல்லாதவங்க எல்லாம் 30-35 லட்சம் பேர் இருக்கிற ஒரு மாவட்டத்தில் 30,000 பேர் நின்னா பெரிய மாநாடு தான் அது.